அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்கிழமை பச்சை பயறுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், எண்ணி வைக்க முடியாத அளவிற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த பச்சை பயிருடன் என்ன பொருளை சேர்த்து வைக்கணும், எப்படி வைக்கணும், எந்த நேரத்துல வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல இந்த குரு உச்சம் பெற்றால் அவர் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு உச்சம் பெற்றக்கூடிய அந்த காலகட்டத்துல ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும். பண்ணக்கூடிய தொழில்ல வியாபாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம இந்த புதன்கிழமை பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதுல நிறைய பேர் செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிருக்காங்க. இந்த பச்சை பயிறு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய தானியம். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய நாளாக அமையும். திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவான், புதன்கிழமை குரு பகவான், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி, சனிக்கிழமை சனீஸ்வர பகவான், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் அப்படின்னு ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய நாள். அப்படி புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்குரிய நாள். இந்த குரு பகவானுக்குரிய நாள்ல நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை குரு ஹோரையில செய்யலாம். புதன்கிழமை குரு ஹோரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணி, மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி, இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி. இப்போ உங்களுக்கு நான் மூணு நேரத்தை கொடுத்துருக்கிறேன். இந்த மூன்று நேரத்துல எந்த நேரத்துல வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல பணம் வந்து மிகவுமே அத்தியாவசியமான ஒரு பொருளாக நம்மளுக்கு மாறிவிட்டது. அப்ப எல்லாருக்குமே போதுமான அளவு பணம் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கிடைக்கிறது இல்ல. அந்த பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வியாபாரத்துல அதிக கஸ்டமர்கள் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பணம் பெருகும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது அவங்கவுங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்தவாறு மாறுபடும். ஆக கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை ஆண் பெண் இருவருமே செய்யலாம். நிறைய பேர் வீட்டுல பணம் வந்து எல்லாருமே சம்பாதிப்பாங்க, பணம் கை நிறைய வரும். ஆனா எங்க போகுதுன்னே தெரியாது. பணம் வந்து வீண் விரய செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இரு பிரச்சனைகள்ல இருப்பவங்க கூட இந்த பரிகாரத்தை புதன்கிழமை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும்.
சரிங்க, என்ன பரிகாரம் அப்படின்னா இதை வந்து குருஹோரையில தான் செய்யணும். நான் இப்ப இரவு நேரத்துல உதாரணத்திற்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு மூன்று நேரங்கள் கொடுத்துருக்கேன் இல்லையா, காலை, மதியம், இரவு. இந்த மூன்று நேரத்துல நீங்க எந்த நேரம் வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்க வீட்டு சமையல் அறையில நம்மளுக்கு பச்சை பயிறு அப்படிங்கிறது எல்லாருமே வச்சிருப்போம். இந்த பச்சை பயிறு புதன் பகவானுக்கு உரிய நிறம், அதே மாதிரி புதன் பகவானுக்கு உரிய தானியமும் இந்த பச்சை பயிறு தான். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவரவை ஏற்படுத்தக்கூடியது. அதனால இந்த பச்சை பயிரை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இந்த பச்சை பயிறு கூட என்ன பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலமன் பட்டை. இந்த பட்டை வந்து எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க பச்சை பயிரெல்லாம் நாங்க வந்து சமைக்கிறது கிடையாதுமா, எங்க வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட ஒரு கால் கிலோ இல்லை ஒரு நூறு கிராமாவது பச்சை பயிறு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை பயிறு கண்டிப்பா நம்மளுடைய சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்கள். இந்த பச்சை பயிறு, கொள்ளு, அதே மாதிரி வெள்ளை கொண்ட கடலை, இந்த மாதிரியான தானியங்கள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பா பண வரவு வந்து அதிகரிக்கும். எந்த அளவுக்கு நம்ம உப்பு, எண்ணெய், கடுகு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரமிளகாய் இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த தானியங்களும் வந்து நம்மளுக்கு குறையாம இருக்கணும். துவரம்பருப்பு, பச்சை பயிறு, மொச்சை, இது மாதிரியான தானியங்கள் வந்து குறையாம இருந்தது அப்படின்னாலும் நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் வறுமைகள் வராது. அதனால பச்சை பயிறு இல்லைன்னா கூட ஒரு கால் கிலோ வாங்கி அதை பயன்படுத்தி பழக கத்துக்கோங்க. அந்த பச்சை பயிறு டப்பால ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சிலமன், அதாவது பட்டை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயம், பட்டை இது இரண்டையும் சேர்த்து அந்த பச்சை பயிறு டப்பா வச்சிருக்கீங்க இல்லைங்களா, போட்டு அந்த டப்பாக்குள்ளார வச்சிருங்க. இந்த ரெண்டும் நீங்க வச்சிருக்கிறது வந்து வெளியில இருந்து பார்க்கும் பொழுது அது தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இதை வச்சதுக்கு அப்புறம் இதை வந்து குருஹோரையில தான் செய்யணும். இதை ரெண்டையுமே வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. நீங்க சமையலுக்கு தாராளமாக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா இந்த பட்டை ஒரு மாதத்திற்கு எதுவுமே ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஒரு மாதத்திற்கு அப்புறம் இது மாதிரி ஒரு புதன்கிழமை வரும் பொழுது அந்த பட்டையை எடுத்து ஒரு கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ அதை போட்டுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயம் கூட புதிதாக ஒரு வந்து ஒரு பட்டை எடுத்துக்கிட்டு அதை இந்த குருஹோரை நேரத்துல செய்யும் பொழுது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நீங்க செய்கின்ற வேலையை பொறுத்து உங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்க தொடங்கிவிடும். இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும் போது நீங்களே நம்புவீங்க.
அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையானது. இதுலேயுமே நம்ம சாதாரண சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டையை காட்டிலும் சுருள் பட்டை அப்படின்னு உங்களுக்கு பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். அந்த மாதிரி சுருள் பட்டை வாங்கிட்டு வந்து கூட வச்சுக்கலாம். எங்ககிட்ட பட்டை இல்லைங்க, சிலமன் பவுடரா வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க ஒரு ஜிப்லாக் கவரு இல்லைன்னா ஒரு துணியில அந்த சிலமன் பவுடரை வந்து வச்சுட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு மூட்டையா தயார் பண்ணி நீங்க அந்த பச்சை பயிறு டப்பாக்குள்ளார வந்து போட்டு வச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க கையில எப்பவுமே பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த மாதிரியான ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் இது. வந்து எல்லாராலையும் செய்யக்கூடியது. ஒரு கால் கிலோ பச்சை பயிறு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளதான் நம்மளுக்கு இருக்கும். அந்த நாற்பது ரூபாய் செலவு பண்ணி ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அது குறையாம இந்த இப்போ நீங்க எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்க வாங்கிட்டு வந்து அந்த டப்பால வந்து அந்த பச்சை பயிரை குறையாம போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாம ஒவ்வொரு புதன்கிழமையுமே செய்யும் பொழுது, இப்ப இந்த வார புதன்கிழமை நான் மாதவிடாய் காலத்துல இருக்கிறோமா, வரக்கூடிய புதன்கிழமை நாட்கள்ல நான் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செஞ்சுக்கலாம். இல்ல உங்களுடைய கணவர் குழந்தைகளை விட்டு கூட நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒரு பத்து ரூபாய் செலவுல நம்மளுக்கு இவ்வளவு பெரிய பலன் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாக்குறதுல தப்பே கிடையாது. விளையாட்டா கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.